வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ரேவதிக்கும் கார்த்திக்கும் ரொமான்ஸ் வந்து ஆரம்பிச்சிட்டுன்னு சொல்லலாம். இந்த காதலர் தின கொண்டாட்டத்துக்கு வந்து நம்ம ரேவதியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. எப்போவுமே வந்து நம்ம ரேவதி வந்து ராஜாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க. ஆனால் இந்த தடவை வந்து நம்ம கார்த்தி வந்து ரேவதிக்கு வந்து சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படின்னு வந்து ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே டெக்கரேஷன் எல்லாம் பிரம்மாண்டமாக நம்ம ரேவதி வந்து அரண்டு போன அளவுக்கு வந்து பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம ராஜா கண்ணை கட்டி நீங்கள் வா அப்படின்னு வந்து இழுத்துட்டு வராங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா கண்ணை திறந்து பார்த்தாரு நம்ம ரேவதி வந்து இவ்வளோ டெக்கரேஷன் வந்து எனக்காக நீ பண்ணி சர்ப்ரைஸ் பண்ணியிருக்க ராஜா அப்படின்னு வந்து வியந்து போகிறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம ரேவதி அப்படியே அலைக்கா தூக்கி கொண்டு கேக்கை கொண்டு வெட்ட வைக்கிறாங்கங்க. அப்படியே வந்து நம்ம ரேவதி I love you ராஜா, நான் உன்னை க வந்து நீ எனக்கு கணவராக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து ஒரு கணம் மெய் சிலிர்த்துறாங்க நம்ம ரேவதி. அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சந்திரகலாவுக்கு வந்து பேரஞ்சது கணங்கா நிற்கிறாங்க. எப்படியாவது இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும் அப்படின்னு வந்து நினச்சோம். ஆனால் இவ்வளோ தூரம் இந்த டிரைவர் பையன் நம்மள அக்கா கிட்ட இருந்து ஓரம் கட்டிக்கிட்டு இவன் வந்து மாப்பிள்ளையாயிரும் போல இருக்கு, நம்ம வந்து இவனை ஆறு மாசத்துல விவாகரத்து பண்ணிடலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணுனா இவன் நம்மளை வீட்டை விட்டு ஓட வச்சிருவான் போல இருக்கு. இவ ரேவதியும் இவனையும் பிரிக்கிறது லேசுப்பட்ட விஷயம் இல்லை அப்படின்னு வந்து சந்திரகலா அரண்டு போய் நிற்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் தான் நம்ம பார்க்க இருக்க நேரம் நம்ம ராஜா வந்து ரேவதியை நான் உனக்கு ஒரு கிஃப்ட் இருக்குது, காதலர் தினம் கொண்டாட அப்படின்னு வந்து அந்த இடத்துல கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன ராஜா சர்ப்ரைஸ் வைக்கிற, இப்போமே எனக்கு தெரிஞ்சுக்கணும் போல் இருக்குது, அதெல்லாம் நீ போக நேரம் வர நேரம் பார்த்து வந்து தெரிஞ்சுக்கிடுவ அப்படின்னு வந்து அந்த இடத்துல சர்ப்ரைஸாக நம்ம ரேவதியை வந்து கூட்டிகிட்டு போய் வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம ரேவதியை வராங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம ரேவதி சந்தோஷத்தில் திக்கு முக்காட வச்சுட்டாங்க நம்ம ராஜா அப்படின்னே சொல்லலாம். ரேவதிக்கு கண்ணை அப்படியே வந்து கெட்டி, இந்த பாரு நீ வந்து கண்ணை அங்கே போய் தான் திறக்கணும் அப்படின்னு வந்து கண்ணை கட்டி கூட்டிகிட்டு வராங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா கண்ணை திறந்து பார்த்தா நம்ம ரேவதிக்கு என்ன ராஜா எல்லாமே இருட்டாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் தான் நம்ம இளையராஜா வந்து சுவிட்சை போடுறாங்க. லைட்டிங் டெக்கரேஷன் அப்படி பிரம்மாண்டமாக பிரமிச்சத்தக்கன இருக்குது. அதை பார்த்து அரண்டு போகிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம கேக் வந்து வச்சுருக்காங்க நம்ம ராஜா. அந்த இடத்துக்கு அலைக்கா நம்ம ரேவதியை தூக்கி கொண்டு விடுறாங்க. கேக்கை கட் பண்ணுறாங்க. கையில் ரோஸ் கொத்தை கொடுக்குறாங்க. நம்ம ரேவதி நீ வந்து எனக்கு கணவராக அமையதுக்கு நான் கொடுத்து வச்சுருக்கோம், அவ்வளோ தூரம் நீ என் மேலே அன்பு பாசம் எல்லாத்தையும் வச்சுருக்க, உன்னை புரிஞ்சிக்காம நான் இவ்வளோ நாள் வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன், அதெல்லாம் நினச்சி பார்க்க நேரம் இப்போ எனக்கு ரொம்பவே வந்து வருத்தமாக இருக்குது. நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக நம்ம வாழ போகிறோம், இது வந்து ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு அப்படியே கெட்டி பிடிக்கிறாங்க.
அதே நேரம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம சந்திரகலா. இந்த ரேவதியும் ராஜாவும் இந்த ஹோட்டலில் இருக்காங்களா, அப்போது நம்ம போய் பார்க்கணும் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு வந்து வேவு பார்க்க நம்ம சந்திரகலாவால் இருக்க முடியாது, வந்து கிளம்பி போகிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ராஜாவும் ரேவதியும் கேக்கை வந்து வெட் வெட்டி ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஷேர் பண்ணி வந்து அப்படியே வந்து ஹாப்பி மூடில் இருக்காங்கன்னு சொல்லலாம். நம்ம சந்திரகலாவும் வந்து ஒரு ஓரமாக ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க. என்ன மேடம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு வந்து அங்கே உள்ள வேலை பார்க்கவங்க வந்து கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு வராங்க. அவங்க நம்ம இளையராஜா கண்ணில் பத்துறாங்க. என்ன சின்னத்தை, எதுக்காக இப்போ இங்கே வந்திருக்கீங்க? ஓ, ராஜாவும் ரேவதியும் இந்த காதலர் தினம் கொண்டாடுறாங்களா, அதை எப்படி அப்படின்னு வந்து வேவு பார்க்க வந்திருக்கீங்களா? ம் பொறுமையாக கேக் அவங்க வெட்டியிருக்காங்க, அதை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக பார்க்குறீங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் அப்படியே அரண்டு போய் வந்து நிற்கிறாங்க. என்னடா இவன் வந்து பார்த்துட்டானா, இப்போ ரேவதிக்கிட்டையும் ராஜா கிட்டையும் போட்டு கொடுத்துட்டானா, நம்ம எங்கே கொண்டு மூஞ்ச வச்சுருப்போம், இதை பார்க்கறதுக்கும் சித்தி நீ வந்தியாக்கும், உனக்கெல்லாம் வேறு விவரம் இல்லை அப்படின்னு வந்து ரேவதி கேட்டாலும் கேட்டுருவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நான் வந்து வந்த விஷயம் வேற அப்படின்னு வந்து நழுவ பார்க்குறாங்க. அப்போதான் ஏ ராஜா இங்கே வா, இங்கே வந்து ஒன்று ஒரு கிளி வந்து வசமாக சிக்கிட்டு அப்படின்னு வந்து வந்து பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து நம்ம சந்திரகலா வந்து நிற்கிறதா பார்க்குறாங்க. என்ன சித்தி இங்கே நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ண போகிறோம், அதை கெடுக்கிறதுக்கு என்ன பிளானு, உங்கள் சிவனாண்டி மாப்பிள்ளை செய் என்ன திட்டம் போட்டு கொடுத்துருக்காரு, எல்லாத்தையும் சொல்ல சொல்லுங்க, அதெல்லாம் செய்ய தானே போகிறீங்க, எப்படி பார்த்தாலும் என்னையும் என் கணவரையும் நீங்கள் பிரிச்சிருவீங்கன்னு என்கிட்ட சபதம் போட்டிருக்கீங்க, ஒரு காலத்துலேயும் அது நடக்காது சித்தி, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக தான் இருப்போம், எங்களை நீங்கள் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்ல பார்க்கலாண்டி பார்க்கலாம், நீ வந்து இப்போ இந்த டிரைவர் பயிலுக்குறாண்டி இப்படி வந்து நான் என்ன உன்னை எடுத்து வளர்த்த நான் என்னையே நீ வந்து தூக்கி எறிஞ்சிட்ட, அதானே சரி இருக்கட்டும், உன்னை விட போகிறது இல்லடி, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர விடாமல் ஆக்குவேன், ஆனால் நீங்கள் காதலர் தினம் கொண்டாட அளவுக்கு வந்துட்டிய அக்கா சுத்த வேஸ்ட்டு, அமெரிக்காவிலேருந்து மாப்பிள்ளை ஜாக்குனி ஒருத்தனை இறக்கி அவன் உன்னை ரொமான்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கா, அதெல்லாம் லேசுப்பட்ட காரியம் இல்லை, அவன் வலையில இந்த ரேவதி விழ போகிறதே இல்லை, இந்த ரேவதிக்கு வந்து இங்கே கண்டிப்பாக வந்து வேற கல்யாணம் நடக்க போகிறதும் இல்லை, ஆனால் நம்ம விடக்கூடாது, அக்கா செய்தாலோ செய்தலையோ நம்ம இவங்க ரெண்டு வார்த்தையும் பிரிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவு பண்ணிக்கிட்டு வந்து போகிறாங்க. ஒழுங்கா இங்கேருந்து போயிருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. போங்க போங்க, உங்கள் அக்கா காரிட்ட கோல் மூட்டி விட்டுருங்க, அந்த ரேவதி இருக்காளாக்கா நம்மளையே தூக்கி எறிஞ்சிக்கிட்டு அந்த டிரைவர் பயிலுக்கிட்ட போய் இப்போ காதலர் தினம் வந்து கொண்டாடிட்டு இருக்கா, வேணா நாங்கள் ரெண்டு பேரும் போஸ்ட் கொடுக்கோம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸாக, அதை வந்து எடுத்துக்கிட்டுறீங்களா, எடுத்து இதை உங்கள் அக்கா காரிட்ட கொண்டு போய் கொடுங்க சி சித்தி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம்.
அடடா, இவ எதுக்கும் தயாராக தான் இருக்கா போல இருக்க, நம்ம செய்யதெல்லாம் ஒன்று விடாமல் சொல்லாலே அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலா அரண்டு போய் அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா இந்த சித்தி இப்படி தான் எப்போவுமே நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை பண்ணதே இவங்களோட வேலையாக போச்சு, விடு, அவங்க புருஷன் கூட வாழ்ந்தாதானே அதுக்கு அருமை தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு நம்ம ரேவதியை ராஜாவும் வந்து அப்படியே வந்து ரோஸ் ரோஸ் கொத்தை வந்து நம்ம ராஜா ரேவதி கையில் வந்து கொடுக்குறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா என் கூட நீ ஆசைப்பட்டது மாதிரி பார்க்கு பீச்சு எல்லா இடமும் நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு போவேன். நம்ம இவ்வளோ காலம் வந்து நம்ம வந்து வாழக்கூடிய சந்தர்ப்பம் வந்து அமையல ரேவதி, ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், இனியும் நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்ட நல்ல தம்பதிகளாட்டு நம்ம வாழ போகிறோம். நம்மளுக்கு நீ நினைக்கிறது மாதிரி வந்து குழந்தைகள்லாம் பிறக்க தான் போகுது அப்படின்னு வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து க்யூர் ஆகிட்டு இருக்குல்ல. கண்டிப்பாக வந்து உங்கள் அக்கா ரோஹிணிக்கு வந்து குழந்தை பிறக்க சமயம் ரெண்டு குடும்பம் பகையும் வந்து மாறும். ஏன்னா உங்கள் அம்மாவுக்கு நினைப்பு ஃபுல்லாகவே வந்து உங்கள் அம் பாட்டி சிவகாமி அம்மா சாவுக்கு காரணம் வந்து எங்கள் தாத்தா பாட்டி அப்படின்னு வந்து நினச்சிட்டு தான் அவங்க இவ்வளோ பெரிய பகையை வர வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையான காரணம் அவங்களுக்கு தெரியும் போது இந்த பகை காணாமல் போயிடும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், ஆமாம் அது எனக்கு தெரியும், எங்கள் அம்மா இப்போ வந்து அவங்க அம்மா சாவுக்கு இந்த உங்கள் அந்த பரமேஸ்வரி பாட்டி தான் காரணம் அப்படின்னு தான் இவ்வளோ பகையாக இருக்காங்க. அதுக்குள்ளே ரீசன் மட்டும் தெரிஞ்சிட்டா போதும் ராஜா, நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்றாயிரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம பரமேஸ்வரி அங்கே அவங்க அம்மா வந்து இங்கே தானே வேலை பார்க்குறாங்க, சண்முகம் அவங்களோட மனைவி வந்து நம்ம க சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து வேலை பார்க்குறாங்க. அவங்க கண்டிப்பாக அவங்க கணவர் ஃபோட்டாயே வந்து நம்ம ரேவதி கண்ணில் படபோது, அதோட பார்த்தோன்னா உண்மை வெடிக்க போது ஒட்டுமொத்த குடும்ப பகையும் வந்து மாறப்போகுதுன்னே சொல்லலாம். அவங்க பாட்டிக்கு சாபம் முத்துவேல் தான் காரணம் அப்படின்னு உள்ள ரீசன் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வந்து கண்டிப்பாக நம்ம சாமுண்டேஸ்வரி கையில் வந்து சேர போதுங்க.